நண்பர்களே, ஒரு நாள் திடீரென்று எந்த காரணமும் இல்லாமல் உங்கள் மனம் ஆழ்ந்த அமைதியால் நிரம்பிவிடும் ஒரு நிமிஷம் உங்களுக்கு வந்ததா? வெளியில் எல்லாம் அதே போல இருந்தாலும் உள்ளுக்குள் மட்டும் ஏதோ ஒன்று மெதுவாக மாறுவது போல உணர்ந்ததா? அந்த உணர்வை இன்றைக்கு சற்றே ஆழமாக கேளுங்கள். ஏனெனில் அந்த அமைதி வெறும் அமைதி அல்ல. அது ஒரு தெய்வீக வருகை, ஒரு பிரபஞ்ச நுழைவு, ஒரு ஆன்மாவின் விழிப்பு. அந்த ஒரு நொடி உங்கள் வாழ்க்கையை முழுவதும் மாற்றும் மிகப்பெரிய ரகசியத்தை வைத்திருக்கிறது. அந்த மௌனம் பிரபஞ்சம் உங்களுக்குள் வந்து அமர்ந்துவிட்டது என்ற அடையாளம். அந்த நேரம் வருவதற்கு முன்பே நீங்கள் எவ்வளவு யோசித்தீர்கள், எவ்வளவு கவலைப்பட்டீர்கள், எவ்வளவு ஓடிக்கொண்டிருந்தீர்கள் என்பதை பிரபஞ்சம் அறிவது. ஆனால் அந்த அமைதியான நொடியில் இந்த எல்லா சிந்தனைகளும், எல்லா பயங்களும், எல்லா அழுத்தங்களும் ஒரே நொடியில் கரைந்து போகும். அந்த மௌனத்தின் பின்னால் இருக்கும் உண்மையான குரல், இப்போ பேசாதே, நான் உன்னுள் இருக்கிறேன் என்று பிரபஞ்சம் சொல்வது. அந்த மௌனத்தில்தான் உங்கள் ஆன்மா உயிர் பெறுகிறது. அந்த அமைதியான உணர்வு நீங்கள் பிரபஞ்சத்தோடு இணைகிறீர்கள் என்ற மிகப்பெரிய அடையாளம். வாழ்க்கையில் நாம் எத்தனை கேள்விகளை கேட்டுக்கொண்டிருப்போம். ஏன் இது நடந்தது? எப்போ எனக்கு நல்லது வரும்? என் பாதை எது? ஆனால் ஒரு நாள் எதற்கும் மனம் கவலைப்படாமல் திடீரென ஒரு நிம்மதி வந்து உட்காரும். அந்த நிம்மதியே யூனிவர்ஸின் பதில். அமைதி என்றால் உங்கள் ஆன்மா சரியான திசையில் செல்கிறது என்று பிரபஞ்சம் சொல்லும் உறுதி. பெரிய புயல் வருவதற்கு முன் உலகம் எப்படி திடீரென்று அமைதியாகி விடுகிறதோ, அப்படியே பெரிய மாற்றம் வருவதற்கு முன்பும் உங்கள் வாழ்க்கையில் அமைதி வந்து சேரும். அது வெறும் அமைதி அல்ல, அது உங்கள் உள்ளத்தின் புதுப்பிப்பு, உங்கள் ஆன்மாவின் ரீஸ்டார்ட், புதிய ஆற்றல் உருவாகும் புனித நேரம். பிரபஞ்சம் உங்களிடம் பேசும்போது அது வார்த்தைகளில் பேசாது. அது பேசும் மொழி உணர்வு, அமைதி, ஒரு மௌனம், ஒரு நடுக்கம், ஒரு கனவு, ஒரு பாடல், அல்லது திடீரென்று மனத்தில் விழும் ஒரு பிரசன்னமான உணர்வு. அதை நீங்கள் தவறவிடக்கூடாது. ஏனெனில் அந்த அமைதி பிரபஞ்சம் உங்களுக்குள் இருக்கிறது என்ற சின்னம். அமைதி என்பது ஒரு கதவு. மனசு சத்தமாக இருக்கும், பயம் நிரம்பியிருக்கும். ஆனால் அமைதி மட்டும் மௌனமாக இருக்கும். அந்த மௌனமே பிரபஞ்சம் நுழையும் கதவு. நீங்கள் அமைதியாக இருக்கும்போது உங்கள் உடல் ஓய்வெடுக்கும். ஆனால் உங்கள் ஆன்மா வேலை செய்ய தொடங்கும். அது பழைய காயங்களை குணப்படுத்தும், பழைய நினைவுகளை வெளியேற்றும், புதிய ஆற்றலை உருவாக்கும். அந்த நிம்மதி, அந்த சுமை குறையும் உணர்வு, அது சாதாரணமல்ல. அது ஆன்மாவின் குணமடைதல்.
நீங்கள் அழாதிருந்தாலும் உள்ளுக்குள் ஏதோ ஒன்று வெளியேறுகிறது. அது உங்கள் உள்ளத்தின் அழுகை. நீங்கள் மாறிக்கொண்டிருக்கிறீர்கள் என்ற மிகப்பெரிய ரகசிய சின்னம். அமைதி என்றால் எதுவும் நடக்கவில்லை என்று நினைக்காதீர்கள். உண்மையில் அப்படிப்பட்ட அமைதியான தருணங்களில்தான் மிகப்பெரிய மாற்றங்கள் நடக்கின்றன. நீங்கள் பார்க்க முடியாது, ஆனால் உங்கள் இதயம் உணரும். சில மனிதர்கள் திடீரென்று விலகி விடுவார்கள். சில விஷயங்கள் தானாக சரியாகிவிடும். சில வாய்ப்புகள் திடீரென்று வந்துவிடும். இவையெல்லாம் அந்த அமைதியின் விளைவு. ஏனெனில் பிரபஞ்சம் உங்களுக்குள் நுழைந்ததும் அது உங்கள் வாழ்க்கையின் வடிவத்தை அமைதியாக மாற்றத் தொடங்குகிறது. அமைதியை பயப்படாதீர்கள். அது ஓய்வல்ல, அது பலம். அது ஒரு பாதுகாப்பு வட்டம். சமூகம் உன்னை பிஸியாக இரு என்று சொல்லும். ஆனால் பிரபஞ்சம் சொல்வது வேறுபட்டது. அமைதியாக இரு, நான் உனக்காக வேலை செய்கிறேன். அந்த அமைதி உங்கள் விழிப்புணர்வை திறக்கும். உங்கள் உண்மையான நான் யார் என்பதை காண வைக்கும். உங்கள் ஆன்மாவின் கதவு திறக்கும் புனித தருணம். அமைதியின் மூச்சு. இப்போது கண்களை மூடுங்கள். ஆழ்ந்த மூச்சை இழுங்கள். அது சாதாரண காற்று அல்ல, பிரபஞ்சத்தின் நுழைவு. அது உங்களை நிரப்பும் ஆற்றல், உங்களை அமைதியாக்கும் ஒளி. அந்த மூச்சின் ஒவ்வொரு நொடிக்கும் நீங்கள் பிரபஞ்சத்துடன் இணைந்திருப்பதை உணருங்கள். அந்த அமைதி ஒரு தொடக்கம், ஒரு புதிய அத்தியாயத்தின் கதவு. அதை ஏற்றுக்கொள்ளுங்கள்.
வாழ்க்கை சில நேரங்களில் நம்மை நொடித்து போட்டார் போல தோன்றும். ஆனா அந்த சேம் நேரத்துல தான் பிரபஞ்சம் நம்மை மீண்டும் எழுந்திருக்க சீக்ரெட் சிக்னல் அனுப்பும். உங்க மனசு ஒரு நாள் கூட ஓய்வெடுக்காது. நீங்க சிரிக்கும் போதும் அது யோசிக்குது. நீங்க தூங்கும் போதும் அது பின்னணியில் ஓடிக்கொண்டிருக்குது. எதுக்கு? ஓர் காரணத்துக்காக. உங்க வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள ஒரு வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் நீங்க அதை உணரணும். அதனால தான் எப்போதும் கவனிச்சிருக்கீங்களா, கஷ்ட நேரத்துல மட்டும் நம்ம மனசு அதிகமாக நம்மோடு பேசும். அது சும்மா பேசுவதில்லை, அது நம்ம கைட் பண்றது. அது நம்ம வாழ்க்கைய சேஃப் ஆக்குற ஒரு இன்விசிபிள் ப்ரொடெக்ஷன் போன்றது. ஆனா நாம் இதை பல வருடங்களாக இக்னோர் செய்து கொண்டே இருக்கிறோம். இதுதான் நம்ம பெரிய தவறு. இதுவரை எல்லாம் நடந்தது ஏன் தெரியுமா? உங்கள் உள்ளம் உணர வேண்டிய ஒரு உண்மை இருக்கு. நீங்க ஓடிக்கொண்டிருந்த பாதை உங்களுக்கு சொந்தமான பாதை இல்லை, அது உங்களுக்கு இம்போஸ் செய்யப்பட்ட பாதை. அதனால்தான் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு உணர்ச்சியாகவும் மனதளவிலும் ஆன்மீகத்திலும் வெறுமை மட்டும்தான் இருந்து வந்திருக்கிறது. பிரபஞ்சம் இந்த உண்மையை உங்களுக்கு சொல்லிக் கொண்டுதான் இருந்தது. ஆனா நீங்கள் தான் அந்த வாய்ஸை கேட்காமல் தொடர்ந்து ஒரு சைக்கிளில் விழுந்திருக்கிறீர்கள்.
நீங்க கவனித்தீங்களா? சில நாட்களில் எதுவும் சரியாக போகவே போகாது என்று தோன்றும். அந்த ஒரு நாள் உங்கள் வாழ்க்கையை மாற்றிவிடும் அளவுக்கு எஃபெக்ட் கொடுக்கும். ஒரு வார்த்தை கூட மனசு தாங்காது. ஒரு சிச்சுவேஷன் கூட எதிர்கொள்ள முடியாது. உலகமே எதிராக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். ஆனா நண்பர்களே, அந்த நாள் உங்களுக்கான ரீசெட் டே. ஏன் தெரியுமா? ஒரு பெரிய மாற்றம் வரும்போது பழைய எனர்ஜி எல்லாம் உடைந்து போயாக வேண்டும். அப்பதான் புதிய கதவு திறக்கும். உங்க வாழ்க்கையில் நடந்த ஒவ்வொரு பெயினுக்கும் மீனிங் இருக்கு. ஒவ்வொரு புரோக்கன் மொமெண்ட்டுக்கும் ஒரு டெஸ்டினேஷன் இருக்கு. நீங்க விழுந்த நாட்கள் எல்லாம் உங்களை அழிக்க முடியாமல் உங்களை தயாரிக்கத்தான் நடந்தது. எத்தனை தடவை தூங்காமல் கண்ணீர் விட்டீங்க, அதற்கெல்லாம் ஒரு கணக்கு இருக்கு. பிரபஞ்சம் அதையெல்லாம் அப்சார்ப் பண்ணிக்கிட்டு ஒரு ரைட் டைமிங்காக வைத்திருக்கிறது. ஏன் என்னால மட்டும் என்று கேட்கும் ஒவ்வொரு கேள்விக்கும் பதில் இதுதான். உங்களை சிறப்பாக உருவாக்கப் போகும் பாதை சாதாரணமாக இருக்காது. நீங்க தனியா இல்லை. நீங்க சேர்க்கப்பட்டிருப்பது ஒரு பெரிய ஸ்பிரிச்சுவல் ஜேர்னிக்கு. இதில்தான் உங்களுக்கான டேர்ன் பாயிண்ட் இருக்கிறது. நீங்க இன்னும் ரியலைஸ் பண்ணாத ஒரு ட்ரூத் என்ன தெரியுமா? நீங்க ஆல்ரெடி 90% லைஃப் ப்ராப்ளம்ஸை கடந்து விட்டீங்க. மீதமுள்ள 10% தான் உங்களை தொடர்ச்சியாக தள்ளி தள்ளி இரிட்டேட் பண்ணுறது. அது என்ன? அது ஃபியர், அது டவுட், அது கில்ட், அது பாஸ்ட் மெமரிஸ். நீங்க எத்தனை தடவை முயன்றாலும் ஏதோ ஒரு இன்விசிபிள் வால் உங்களை ஸ்டாப் பண்ணும். ஆனா அந்த வால் அப்படியே கிடக்காது. அது கிராக் ஆகிக்கொண்டே இருக்கு. இப்போ அது ஆல்மோஸ்ட் உடைய போகுது. பிரபஞ்சம் உங்களுக்கு சொல்லும் மிக முக்கியமான மெசேஜ் இது. உனக்கு வேண்டிய வாழ்க்கை வேறு யாரோட காலில் இல்லை, அது உன் காலடியில் தான் இருக்கிறது. நீ ஒரு அடியை முன்னோக்கி வைக்கணும். இந்த வாரத்தில் இந்த மெசேஜை படிக்கிறவருக்கு ஒரு பெரிய டேர்ன் வரும். உங்க மனசு பல நாட்களாக லாக் பண்ணி வைத்திருந்த ஒரு விஷ் இப்போது அன்லாக் ஆகும். நீங்க கேட்ட பிரேயர் நேரம் தாமதமானதால் தான் லேட் போல தோன்றியது. ஆனா அது டினை ஆகவில்லை. அது டெலிவரிக்காக வெயிட்டிங்ல இருக்கிறது. இப்போ நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று, சந்தேகமில்லாமல் உங்களையே நம்பிடுங்கள். ஒரு டெசிஷன் உங்களை வாழ்க்கையை ஹெட் டு டோ மாற்றும். நீங்க இதை படிக்கிற நேரமே உங்களோட energy shift ஆகும் நேரம். உங்க வாழ்க்கையில் டார்க் டேஸ் முடியும் நேரம். உங்கள் மீது ஒரு ப்ரொடெக்ஷன் ஷீல்டு வந்து கொண்டிருக்கும் நேரம். உங்கள் ஸ்டோரி இப்போதுதான் தொடங்குகிறது. இது முடிவு அல்ல, இது பிகினிங். நண்பர்களே, இதுவரை நீங்கள் அனுபவித்த பெயின் மேலிருந்து வந்த ப்ரிப்பரேஷன். இப்போ வரும் பிளெஸிங்ஸ் உங்களுக்கே உரிய ஒன்ஸ். உங்க வாழ்க்கையின் அடுத்த அத்தியாயம் நீங்க நினைத்ததை காட்டிலும் பெரியதாக இருக்கும். நன்றி.